Hello friends, welcome to Sahasra Manjari channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இட்லிக்கு சைட் டிஷ்ஷான வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறோம். வேர்க்கடலை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை நாம் வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பேனில் இந்த அளவுக்கு வறுத்துட்டு இது பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். அதே பேனில் ரெண்டு இல்லை மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் பொரியட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் இதில் காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு மிளகா சேர்த்துக்கிறேன். இது நல்லா காரமாக இருக்குன்னு. அஞ்சு பல் பூண்டு, ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வேர்க்கடலை சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வதக்கி அரைச்சா டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி வைக்கலாங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறந்தோம் நாம் மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது சில்லுன்னு ஆறந்தோம் மிக்சி ஜாடியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து சின்னதாக ஒரு கொட்டை புளி சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெயில் வதக்குறப்ப சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இப்போ சேர்த்துக்கலாங்க. நாம் வறுத்து வச்ச வேர்க்கடலையை தோலெல்லாம் நீக்கிட்டு ஒன்றும் பாதியமாக நீக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு ஒரு கொட்டை புளி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். மாற்றிட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கு வச்சு சாப்பிட. காலையில் சாம்பார் கூட கேட்க மாட்டாங்க இந்த சட்னி ரெடி பண்ணி வச்சா. இந்த சட்னிக்கு பத்து இட்லி கூட சாப்பிட்லாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சகஸ்ரா மஞ்சரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சுட சுட இட்லி வச்சு சாப்பிட்லாம். சாஃப்டான இட்லி. இந்த இட்லி ரேஷன் அரிசியில் செய்கிறதுங்க. ரொம்ப சாஃப்டாக வரும். இது எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நானும் வீடியோஸ் போடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.